விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜெய் ஃபார்ம்ஸுக்கு வந்திருக்கோம். ஜெய் ஃபார்ம்ஸ்ன்றது திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் இருக்குது. இங்கே காங்கேயன் பிரீட் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்படி பராமரிக்கிறாங்க, எப்படி விற்பனை பண்ணுறாங்க, இதை பற்றி தான் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து டாக்டர் இந்த மாட்டை வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணியோ இந்த மாட்டு பால் குடிச்சோ வளர்ந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து நாற்பத்தேழு ஆச்சு. எனக்கு ப்ரெஷரோ சுகரோ எங்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு வந்து இன்றைக்கி அஞ்சு கிலோமீட்டர் நடக்கனால நடக்கக்கூடிய தம் வந்து காங்கை மாட்டு பால்னால தான். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு அமைப்பு, இந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி ஒரு இடத்துல ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடுங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தான் இருக்கும் நல்லா.
ம் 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 இருக்கும்.
இந்த காங்கை மாட்டில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா காங்கை மாட்டு பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான பால் ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா காங்கை மாட்டுமோட சாணி நீங்கள் எத்தனையோ நிதை போ பண்ணுறதை விட விவசாயம் பண்ணுறதுக்கு காங்கை மாட்டு சாணி கோமியத்தை அடிச்சு பாருங்க கேக்கு நல்ல இயற்கை விவசாயத்துக்கு. பொதுவாக ரேஸுக்கு ஓட்டுறது காங்கை காளையாக தான் இருக்குதுங்க. ரேகலா ரேஸுக்கு வந்து அந்த மூச்சு தம் பிடிச்சி போகிறது காங்கை காளைக்குள்ள பவர் உண்டு. இந்த மாதிரி வந்து இந்த காங்கை மாட்டில் வந்து பல சிறப்பு அம்சங்கள் இருக்குதுங்க. நிறைய விளைச்சு அதில் பட்டு லட்சுமி கலாசி இப்போ நீங்கள் தெய்வீ மாடு வந்து தெய்வம்னு சொல்லி சாமி கும்பிட்றது காங்கை மாடு தான் கும்பிடுவாங்க.
லக்ஷ்மி கடாட்சம். ம்
என்னென்னா அதுக்குள்ளே கொம்பு அம்சம், திமிழ் அம்சம், வால் சன்னம் இது எல்லாமே காங்கை மாட்டில் தான் இருக்கும் ஒரு லட்சணமாக. வீட்டு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மாடு இருந்ததுன்னா வீட்டு செலவு கரெக்டாக வரும். காலையில் ஒரு ரெண்டு டு ரெண்டரை, சாயந்தரம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டரு பால் கறக்குமுங்க. அப்புறம் அதிலே சிறு மாடு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கறக்கு. இது மாட்டை போல் விலை வந்து பார்த்தீங்கன்னா தரமான விலை. நீங்கள் அதுக்காக வந்து நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம், இந்த பாலுக்காக ஒரு செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக மனசில் வந்து வாழ்றதுக்கு வந்து நல்லா இருக்கலாம். அண்ணா வணக்கமுங்கண்ணா.
வணக்கம் சார். உங்களை நீங்கள் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
என்ற என்ற பேர் வந்துங்கண்ணா குழந்தை வேலுங்கண்ணா.
ம் நல்லது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சித்தம்பலம்ங்க.
ம் ம்
காங்கை இன மாடு மட்டும் நம்ம வாங்கி விற்போங்க. நம்ம பேர் ஜெய் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம் ம்
நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டுங்க.
அறுபத்தெட்டு.
இன்னொரு செல் நம்பர் வந்து triple nine double four seven four nine six எயிட்டுங்கண்ணா.
ம் ம் ம்
ஒரிஜினல் காங்கைய மாடு, வெப்பத்துக்கு த தாங்கக்கூடிய மாடு வந்து நம்மகிட்ட இருக்குமுங்க.
ம்
நம்ம காங்கை மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுலையெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அந்த குவாலிட்டியாக வச்சுருப்போம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு அமைப்பு.
ம் ம்
இந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி ஒரு இடத்துல ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடுங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தான் இருக்கும் நல்லா.
ம் இருக்கும்.
ஒரே மாதிரி மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நிறைய பேர் வந்து காங்கை மாடு காங்கை மாடுன்னு சொல்லிட்டு இந்த திமிழ் அரைத்திமிழ் காத்திமிழ் இந்த இலச்சி மாட்டு எல்லாம் போட்டுட்டு எங்கள் விலை கம்மியாக கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு நல்ல விலைக்கு போகும்.
கண்டிப்பாக தரமான மாடு.
இதில் என்னென்னா தரமான மாடு. தரமான மாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு டு ஆறு லிட்டர் பால் கறக்குமுங்க.
ம் ம்
அப்புறம் ஒவ்வொரு லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஃபஸ்ட் ஈத்து மாடலில் ஒவ்வொரு லிட்டர் கறக்கு. இதுக்கெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டி பார்த்தாலே இதில் வந்து செவல மாடு காங்கை மாட்டிலைங்க.
அதே
இதுக்கெல்லாம் மயில மாடு.
அதில் பாருங்கள், அந்த பக்கம் காராம்பஸ் எல்லாம் இருக்குங்க.
ம்
அது ஒன்றும் பூச்சிக்காலை காட்டில் எல்லாம் மாடுகள்லாம் ஒன்று இருக்குது, ஒன்று பார்க்கலாம்னா.
ம்
இந்த காங்கை மாட்டில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, காங்கை மாட்டு பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான பால் ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, காங்கை மாட்டு சாணி நீங்கள் எத்தனையோ நிதை போ பண்ணுறதை விட விவசாயம் பண்ணுறதுக்கு காங்கை மாட்டு சாணி கோமியத்தை அடித்து பாருங்க, கேக்கு நல்ல இயற்கை விவசாயத்துக்கு. பொதுவான விவசாயத்து கா காட்டுக்குள்ளேயே மாட்டை கட்டலாம், அது அங்கேயும் மே அந்த ஒரு விவசாயம் பண்ணிக்கிறீங்க, அந்த நேரத்துலேயே கட்டுங்க.
மேய விடலாம்.
ஒரு பத்து நாளைக்கு கட்டினா முதுக்கி அந்த அப்படி இடத்துல விவசாயம் பண்ணி பாருங்கள், விவசாயம் நல்லா வரும். இந்த காங்கை மாட்டில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு போகுது. ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா காலை வந்து நல்லா பெருவெட்டு காளையாக இருக்கிறது காங்கையும் காளையாக தான் இருக்குது. அதுவும் ரேக்லா ரேஸுக்கு ஓட்டுறது காங்கையும் காளையாக தான் இருக்குதுங்க. ரேக்லா ரேஸுக்கு வந்து அந்த மூச்சு தம் பிடிச்சி போகிறது காங்கையும் காளைக்குள்ள பவர் உண்டு. இந்த மாதிரி வந்து இந்த காங்கை மாட்டில் வந்து பல சிறப்பு அம்சங்கள் இருக்குதுங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இந்த காங்கை மாடு பண்ணி, எங்கள் காங்கை மாட்டை தவிர்த்து வேறு பிற இன மாடு எந்த ஒரு மாடுமே நான் பண்ண மாட்டேங்க. காங்கை மாடு மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. மற்ற ஜெர்சி, கலப்பின மாடு, சாய்வால், கிர்ரு இது எல்லாமே மாடு இருக்குது. அந்த அந்த மாடுகளை வந்து நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகிறது இல்லை, நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே செட் ஆகிறது இல்லை. இதே குஜராத்லேருந்து கொண்டு வர்றாங்க, செனை பிடிக்கிற கம்ப்ளைண்ட் வருது, காம்பு ஃபால்ட்டு வருது. இந்த மாதிரி அந்த கிளைமேட்டுக்கு அந்த மாடு. இப்போ இது எப்படின்னா காங்கை மாடுன்னா நம்ம த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த காங்கை மாடு வந்து எல்லா பக்கம் போகுது. இந்த மாதிரி திருச்செங்கோடு, நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை எல்லா ஊருக்கும் நம்மகிட்ட இருந்து மாடு போகுதுங்க. பெங்களூரும் கூட வாங்கிட்டு போகிறாங்க நம்மகிட்ட இருந்து கறவைக்காக, வீட்டு பர்பஸ்க்காக. ஒரு மாடும் கூட வீட்டில் வச்சுட்டு கறந்துட்டு அந்த மாதிரி ரெண்டு நேரம் வீட்டு பால் தேவைக்கு அளவுக்கு நம்ம காங்கை மாடு வந்து போகுது. ஒரு வீட்டு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மாடு இருந்ததுன்னா வீட்டு செலவு கரெக்டாக வரும். காலையில் ஒரு ரெண்டு டு ரெண்டரை, சாயந்தரம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டரு பால் கறக்குமுங்க. அப்புறம் அதிலே சிறு மாடு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கறக்கு. இது மாட்டை போல் விலை வந்து பார்த்திங்கன்னா தரமான விலை. ஒரு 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 நாற்பத்தி ஐயாயிரத்துலேருந்து இன்றைக்கி ஒரு ஒன்றே கால் லட்சம் ரூபா வரைக்கும் கூட காங்கை மாடு இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சிறப்பு அம்சத்துக்காக ஒரு ஆசைக்காக ஒரு நாலு மாடு வாங்கி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் அந்த அழகுக்காக பார்த்து வாங்குறது வாங்குறாங்க. இது மாதிரி வந்து காங்கை மாட்டுக்குள்ள அம்சம் வந்து இதெல்லாம் இருக்குதுங்க.
இப்போ பசுமாடுன்னு பார்த்த பார்த்தோம்னா நிறைய இருக்குது.
ஆமாங்க
சிந்து, ஜெர்சி, சீமை பசு, நாட்டு மாடு, இந்த மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் காங்கேயனும் அதில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the இதுதான். அதே சமயத்தில் காங்கேயனுக்குன்னு ஒரு சில சிறப்பம்சம் இருக்குது.
காங்கேயத்துக்குன்னு வந்து ஜெர்சி சா இந்த மாதிரி சிந்து இதெல்லாம் இருக்கிறவங்க காங்கேயத்துக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு அழகு, திமிழ் அழகு.
ம்
இந்த திமிழ்னால வந்து அந்த சூரிய வெளிச்சம் அதில் பட்டு லட்சுமி கடாசி.
லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு.
இப்போ நீங்கள் தெய்வீ மாடு வந்து தெய்வம்னு சொல்லி சாமி கும்பிட்றது காங்கேய மாடு தான் கும்பிடுவாங்க.
ம்
என்னென்னா அதுக்குள்ளே கொம்பு அம்சம், திமிழ் அம்சம், வால் சன்னம் இது எல்லாமே காங்கை மாட்டில் தான் இருக்குது ஒரு லட்சணமாக. அந்த மாட்டுக்குள்ளே சேப்பு எல்லாமே வந்து நம்ம காங்கை மாட்டில் கிடைக்குமுங்க. இதில் என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து இந்த பாக்கெட் பால் யூஸ் பண்ணி பழகிட்டாங்க.
ஆமாம்,
க அதெல்லாம் இந்த கலப்பின மாட்டுக்கு அதுக்கு கெமிக்கலை போட்டு அந்த பாக்கெட் பால் குடிச்சு தான் எல்லாம் வளர்ச்சி எல்லாமே மாறி போகுதுங்க. டீ காஃபி குடிக்க மரபானவே மாறுற காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து பால் வந்து மூணு மணி நேரத்தில் பால் கெட்டு போகுங்க.
மரபணுவே மாறி போகுது சார்.
மீறினா பால் வந்து கறந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் வச்சுருந்தா அதுக்கு மேலே காய வச்சிங்கன்னா பால் கெட்டு போகுது. இன்றைக்கி ஆறு மாதம் வச்சுருந்தாலும் பொட்டான பால் கிட மாட்டேங்குதுங்க.
கிடமா
அதை மக்கள் நிறைய பேர் விரும்புறதுக்கு ஆரம்பம் பண்ணுறாங்க. இன்னொரு சில நாள் இன்னொரு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வயசு வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது வரைக்கும் இருந்தது. காரணம்னா காங்கை மாட்டு பாலும் ஒரு இயற்கை விவசாய தானியம் சாப்பிட்டாங்க. அதனால் எந்த ஒரு மெடிக்கல் செலவோ ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ ஒரு பெரிய வந்து ஒரு துன்பமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலை சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, உனக்கு ஹார்ட் அட்டாக் வருதா, இதெல்லாம் காரணம் என்ன? இந்த பாறை பொட்டன பால், இது பால் தயிர். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீ காஃபி குடிக்கிறதுலையோ கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் பால் வந்து ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுறாங்க. தயிர் ஸ்வீட்டு எல்லாமே பால் நெய்யில் இருந்தால் வர்றது. இது வந்து சுத்தமானதை வாங்கி சாப்பிட்டோம்னா அதுக்கு உள்ள ஒரு நீங்கள் ஒரு ஒரு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறதை விடாம கூட நம்ம மனசு நிம்மதியோடு இருக்கலாம். இதுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு காங்கை மாடு தாராளமாக வச்சு யூஸ் பண்ணுங்க. அதுக்காக ஒரு பெரிய செலவாகுதுன்னு நினைக்க வேண்டாங்க. ஒரு குழந்தைகளுக்கே வந்து நீங்கள் தாய்ப்பாலுக்கு அடுத்தது வந்து நீங்கள் காங்கை மாட்டு பால் கொடுங்க. ஒரு சளியோ காய்ச்சலோ தொந்தரவோ ஒரு பெருசாக எதுவுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து கண்டிப்பாக உண்டுங்க.
இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கும் சார்.
நீங்கள் அதுக்காக வந்து நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம், இந்த பாலுக்காக ஒரு செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக மனசில் வந்து வாழ்றதுக்கு வந்து நல்லா இருக்கலாம்.
ஒரு டவுட்டு சார், இப்போது இந்த மாடுக்கு நீங்கள் என்னென்ன தீவனத்துக்கு பராமரிப்புக்கு என்ன?
இந்த காங்கை மாட்டுக்கு வந்து எங்கள் ஏரியாவில் பராமரிப்பு பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க அது அப்படி பராமரி, நம்மகிட்ட என்ன பில்லு தீவனமோ இருக்குதோ அதை வச்சாலும் காங்கை மாடு வந்து வாழ்ந்துங்க. இங்கே வந்து பாருங்க, எங்களுக்கு குரங்காடு நிறைய இருக்குது. பத்து நாற்பது ஏக்கர் இருக்கிறனால மேயருக்கு விட்றோம், வச்சுருக்கிறோம், சோளத்தட்டு போடுறோம், வைக்க பில்லு, அது தட்டு தீவனம் எல்லாமே பல இது வந்து போட்டு வச்சுருக்கிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுறோன்னா ஒரு ரெண்டு தவிடு ரெண்டு பச்சை பில் அங்கங்கே எங்கே இருந்தாலும் இப்போ தட்டு பிச்சை கிழங்கு எதை வேணாலும் ரெண்டு போட்டு மெயின்டைன் பண்ணலாம். ஒரு மாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பால் கொடுக்குமுங்க. ஒரு காங்கை மாடு கன்று போட்டு ஒரு ஆறு மாதம் கறக்கு. அப்புறம் நீங்கள் ரெண்டு மாடுன்னு ஒரு மாட்டை கொடுத்துருக்கோம். நான் எங்கிட்ட வந்து அந்த வத்தின மாட்டை கொடுத்துட்டும் கூட இளங்கரவ மாடு வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நான் வந்து பால் விற்கிறதில்ல, இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கிற நாள் வந்து எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன். எங்கள் லோக்கல் எல்லோரும் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். நெய்யை விற்க மாட்டேன், அதை எங்கள் யூஸ்க்கே வந்து எல்லாம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். காலை இனம் சேர்த்துறதுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இனம் சேர்த்தி கொடுப்போமுங்க. ஏன்னா காங்கை ப்ரீடு வந்து டெவலப் ஆகிறதுக்காக.
இது ரொம்ப நல்ல விஷயமா சொன்னீங்க சார்.
ஆமாங்க,
இது இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வந்து
அந்த ப்ரீடு வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே ஒவ்வொன்றும் வந்து அழிக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க.
ஆ
விதையே இருக்குது, பூராமே ஹைப்ரிட்டுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ தக்காளி இருக்குது, ஹைப்ரிட் ஆகி போச்சு. வெங்காயம் இருக்குது, ஹைப்ரிட் ஆகி போச்சு. இதையும் வந்து ஹைப்ரிட் பண்ணுறதுக்காகத்தான் எல்லாருமே பொதுவாக வந்து பிளான் வந்து நிறையா வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்க.
நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிக்கிற ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அழிக்கிறதுக்கு வந்து விஷயத்தில் பண்ணுறாங்க. ஆனால் இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து டாக்டர் இந்த மாட்டை வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணியோ இந்த மாட்டு பால் குடிச்சோ வளர்ந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து நாற்பத்தேழு ஆச்சு, எனக்கு ப்ரெஷரோ சுகரோ எங்கிட்ட எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு வந்து இன்றைக்கி அஞ்சு கிலோமீட்டர் நடக்கனால நடக்கக்கூடியதான் வந்து காங்கை மாட்டு பால்னால தான். நீங்கள் வந்து ஒரு விதை காப்பகத்துக்கு பழைய வெ விதை, பழைய மரங்கள், அதுவாக இந்த மாதிரி மாடு, இது எல்லாமே காப்பாற்றலாமுங்க. இந்த இனம் அழியாமல் இருக்கிறதுக்காக இது எல்லாமே நீங்கள் ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் கோயிலுக்கு போகிறத விட ஒரு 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 நாட்டு மாட்டில் காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு முழிச்சிட்டு போங்க. அதில் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்குதான்னு பாருங்கள்.
கண்டிப்பாக.
சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் எதை வேணாலும் பண்ணுங்க. எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமான காங்கை மாடு, கிடாரி கன்று, இதுக்கெல்லாம் வந்து எப்பவுமே கிடைக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.